எலியாவே எழும்பு. பாகாலின் வணக்கத்துக்கு சோரம் போய், கர்த்தரை விட்டு தூரம் போய், இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்த ஜனங்களுக்கு முன் நான் ஒருவன் என்ற அசாதாரணமான தைரியத்தால் நிறைந்து கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்தோடு நின்று கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்களை அறிக்கையிட வைத்த எலியாவே, இப்போது ஒரே ஒருத்தியின் மிரட்டுதலுக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிப்போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து கொண்டு போதும் கர்த்தாவே என்று கதறிக்கொண்டும், கெபிக்குள் போய் நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டும் இருப்பானேன்? எலியாவே எழுந்திரு, இப்போதே எழுந்திரு. பயந்தது போதும், ஒளிந்து கொண்டதும் போதும். கர்த்தர் கை காட்டும் இடத்துக்கு தாமதிக்காமல் கடந்து போ. உன்னை விட இரட்டிப்பு வரம் பெற்று சாதிக்கப் போகிற எலிசா என்கிற ஒருவன் உனக்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறான். அவனை தட்டி எழுப்பு. அடுத்த தலைமுறை தலைவனான அவன் மேல் உன் சால்வையை மனப்பூர்வமாய்ப் போடு. அவனும் கர்த்தருக்காக வல்லமையாய்ச் செயல்படட்டும். எப்படியாகிலும் தேசம் தேவனை அறியட்டும். இதுவே நீ அவருக்குச் செய்யும் மிகச் சிறந்த பணி. Revival Robert.